Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நைட் வியூ. டைம் வந்து லெவன் ஓ கிளாக் ஆகுது. எல்லா கடை மூடிட்டாங்க பாருங்கள். ஆக்சுவலாக வந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோட்லேருந்து பார்த்தாலே கோயில் தெரியும். ஸோ ரொம்ப கிட்டு தான் கோயில் இருக்குது. டக்குன்னு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வாடகை ஹெவி, ஃபெசிலிட்டியும் நல்லா இருக்குல்ல. நீங்கள் ஹோம் டூரில் பார்த்துருப்பீங்க, நல்லாயிருக்கு. Friends, night twelve ஓ கிளாக் ஆகுது, இன்னும் யாரும் தூங்கலை. ரிஷப் டேடி நானும் படம் பார்த்துட்ருக்கோம். என்ன படம்ப்பா தெரியல, என்ன படம் தெரில.
मूवी
தமிழ் படம் தான். என்ன படம்?
वो क्या ले हिंदी ले
தமிழ் படம், ஹிந்தி டப்பிங் ஃப்ரெண்ட்ஸ். இவருக்கு தமிழ் தெரியாதுல்ல, அதனால ஹிந்தி டப்பிங் பார்த்துட்டு இருக்காரு.
क्या लेता है कस क्या है कस्टडी कस्टडी
கஸ்டடியா? ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ரெண்டு பேரும் படம் பார்க்கட்டும். நான் வந்து குளிக்க போகிறேன். எது ஹாட் வாட்டர் ஆஃப்ல இருக்குது?
அதான்
தான் ஹாட் வாட்டரா?
ஆன் பண்ணு.
ஆன் பண்ணால் என்ன ஆகும்? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்த உடனே டிவி ஆன் பண்ணி பார்த்தோம். ஹிந்தி சேனல் ஓடவே இல்லை. அதுக்கப்புறம் என்னென்னமோ பண்ணி ரிமோட்டும் ஓடலை. ரிமோட்டை தட்டி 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 ஹிந்தி சேனல் வந்து வந்துருச்சு. இப்போ தமிழ் படம் ஹிந்தி டப்பிங்கில் பார்த்துட்ருக்கோம். நான் எனக்கு தமிழ் புரியும், இவருக்கு புரியாதுல்ல, அதனால். சுடு தண்ணி வரல ஃப்ரெண்ட்ஸ், பச்சை தண்ணியில் குடிச்சிட்டு குளிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நாளைக்கு ஏந்திரிச்சு கிளம்பிட்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டோம். மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் ஆகுது. ரிஷப்க்கு மாற்று துணி அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் இப்போ தான் ஏந்திரிச்சான் ஃப்ரெண்ட்ஸ். சப்பல் போடாமல் நடந்து போயிட்டுருக்கோம். கரெக்டாக நாலு மணி ஆகுது. நாலு மணிலேருந்து தான் ஸ்டார்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வெறுங்காலில் நடக்கிறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் ஐயோ ரொம்ப மேடாக இருக்குது.
மொட்டை அடிக்கிறது இந்த சைடு போகணுமா ஃப்ரெண்ட்ஸ்? ரெண்டு பேரும் மொட்டை அடிக்க போகிறாங்க. Rishabh daddy, Rishabh. Friends போயிட்டே இருக்கோம். கடற்கரைக்கு தான் போகணுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஐயோ மூச்சு வாங்குகிறது
ஏய் வா போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ். மொட்டை அடிக்கிற இடம் இதுதான் நினைக்கிறேன். பட் டிக்கெட் எடுக்க போயிருக்காங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பெரிய லைனு அங்கேருந்து இங்கே வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கெல்லாம் வச்சு நின்றுட்டு இருக்காங்க. ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ், டோக்கன் ஃப்ரீ தான். அதனால் சரியான கும்பல். அங்கே போய் கேட்டு வந்தேன், வேறு லைன் இருக்கா அப்படின்ட்டு. இல்லை ஃப்ரீ லைன் தான், ஒரே ஒரு லைன் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. பெரிய லைன் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ரொம்ப தூரம். ரிஷப் டாடி அங்கே நிற்கிறாரு, ரிஷப் கையில் வச்சுக்கிட்டு.
குழந்தைய நல்லா பிடிச்சிடுங்க. மஞ்சள் நான் பிடிச்சிடுங்க. இப்படி காலை பிடிச்சிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மொட்டை ரெடி ஆயிட்டாங்க. மொட்டை இங்கே பாருங்க, ரெண்டு மொட்டை ரெடி ஆயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடல்ல குளிக்க போறாங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அலவசை கேட்டு பாருங்க, ஃப்ரீ தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பியூட்டிஃபுல் மொட்டை ரெடி ஆகி விடுச்சு. மொட்டை மொட்டை தம்பி. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு சொட்டி ஃபஸ்ட்டு டைம் மொட்டை மொட்டை அடிக்கும்போது தம்பிக்கு ரத்தம் வந்துருச்சுல்ல? ஆ ஆட்டி விட்டான்னு என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் ரத்தம் வந்துருச்சு தம்பிக்கு. இங்கே பாரு வில் இங்கே பாருங்க, வில்லன் மாதிரி வில்லன் மாதிரி இன்னொரு மொட்டை, இன்னொன்று குட்டி மொட்டை, ரெண்டு மொட்டை ரெடி ஆயிட்டாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வில்லன் படத்துல இருக்க வில்லன் கேரக்டர் மாதிரி இருக்காரு. ஆ
यहाँ चोट लागेको छ।
குட்டி குட்டி மொட்டை, பெரிய மொட்டை, குட்டி மொட்டை. இப்போ நாங்கள் ரூமுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறோம். ரிசர்வ் பண்ண ஒன்றும் சாப்பிடல
ஃப்ரெண்ட்ஸ். நல்லபடியாக மொட்டை அடிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்த உடனே ரிஷப் டேடி வந்து சந்தனம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஒரு டப்பா வாங்கிட்டு வந்தார். ரெண்டு பேரும் தலையிலும் வந்து சந்தனம் தடவி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இயர்லி மார்னிங் நாலு மணிக்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம கூட்டம். டோக்கன் ஃப்ரீ தான், ஆனால் மொட்டை அடிக்கிறவங்களுக்கு வந்து நான் இரநூறுவா கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார் ரிஷப் டேடி. சூப்பராக கூல் கிளைமேட், இயர்லி மார்னிங் நல்லபடியாக மொட்டை அடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட்டுக்கு கோயிலுக்கு கிளம்பணும். மேக்ஸிமம் டைம் வந்து friends four to six six o'clock வந்து நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். ரூமில் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் பாருங்கள், சந்தனம் தடவே விட மாட்டேங்கிறான், ஒரே சேட்டை. ரெண்டு பேர்த்துக்கும் தடவி விட்டேன். ரிஷப் டேடி வந்து ரொம்ப கூலாக இருக்குது, குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பாருங்க, ரிஷப் தடவே விட மாட்டேங்கிறான் சந்தனம். நீங்கள் திருச்செந்தூர் மொட்டை அடிக்க போகிறீங்கன்னா லாட்ஜில் ரூம் எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ் மறுநாள் காலையிலே போயிடுங்க. ஒரு மூணு மணி நாலு மணிக்கே கிளம்பி போயிடுங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக மொட்டை அடிக்கலாம். தம்பிக்கு பாப்பாவுக்கு காதும் குத்தலாம். ஸோ சீக்கிரமாக வேலை வந்து முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ரெண்டு மொட்டை. ரெண்டு மொட்டை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கோயிலுக்கு போக போகிறோம் மூணு பேரும். அதுக்கு முன்னாடி சந்தனம் தடவி ரெண்டு மொட்டை ரெடி ஆயிட்டாங்க. சரி போகலாமாப்பா?
போலாமா?
ரிஷப் வந்து வடை சாப்பிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடுச்சி. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் அடுத்த கோயிலுக்கு போகிற வீடியோ. இது வந்து மொட்டை போட்ட வீடியோன்னு போட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லுங்கள்.
பாய்.
ம்.
பாய் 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 பாய்.
<laughs>